நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த பூமியில நம்ம வாழ்ந்து முடிச்சதுக்கு பிறகு நம்மோட எதை எடுத்துட்டு போக போறோம் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த வாழ்க்கையில நம்ம எதெல்லாம் துரத்தி பிடிக்கிறோமோ அதை எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. நம்மளோட கனவுகள், செல்வம், புகழ் இது எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. நம்ம இறந்து போகும்போது நம்மளோட அந்தஸ்து, உடைமைகள் எல்லாமே வீட்டிலேயே தங்கிடும். ஆனால் அதை விட முக்கியமான ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம கூட வரும். அது என்னவா இருக்கும்? மகாபாரதத்தில் அந்த கடைசியில் உள்ள 18 நாள் போர் முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு யுதிஷ்டர் வந்துட்டு தன்னுடைய ராஜ்யத்தை கைப்பிடிக்கிறாரு. அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆண்டு முடிச்சாச்சு. இப்போ அவரோட இறுதி பயணத்தை அவர் தொடங்குறாரு. போகும்போது தன்னுடைய குடும்பத்தினர், நண்பர்கள் இப்படி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஹிமாலயாஸ் நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த கடைசி பயணத்தில் அவர் கூட வந்த அவரோட சகோதரர்கள், மனைவி இப்படி ஒரு ஒருத்தராக இறந்து போகிறாங்க. கடைசியில் ஒரு நாய் மட்டும் அவர் கூடயே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. சொர்க்கத்தில் இந்திரலோகத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ தர்மர்கிட்ட இந்திரர் சொல்கிறாரு, நீ உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நாயை விட்டுட்டு தான் நீ வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தர்மர் சொல்கிறாரு, முடியாது என்னால், இன்ன வரைக்கும் என் கூட இந்த நாய் இருந்துச்சு, இதை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்திரருக்கு தர்மருடைய தர்ம சிந்தனையை பார்த்து மிகப்பெரிய சந்தோஷம். அதனால் அவர் சொல்கிறாரு, இனிமேல் இந்த நாய் வந்து ஒரு கருணையும் நம்பிக்கையும் கொண்ட ஒரு அனிமலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கத்தில் தர்மருக்கு இடம் கொடுக்குறாரு. இதில் என்ன தெரியுது? யுதிஷ்டர், அதாவது தர்மர், கடைசி தன்னுடைய பயணத்தை தொடங்கும் போது, இந்த பூலோக வாழ்க்கையில இருந்து தன்னோட பயணத்தை தொடங்கும் போது அவர் கூட வந்த யாருமே அவர் கூட இல்லை. அவர் வச்சிருந்த பண்டங்கள், அரசுகள், அதிகாரம் எதையுமே எடுத்துட்டு போக முடியல. ஆனால் அவர் கூட எடுத்துட்டு போனது அவரோட நம்பிக்கை மற்றும் அவரோட நியாயமான சிந்தனை. இது அவரோட ஒழுக்கம், அதாவது அவர் அடுத்தவருக்கு காட்டிய கருணை. இதை மட்டும்தான் அவரால் சொர்க்கத்துக்கு எடுத்துட்டு போக முடிஞ்சது. அதனால் நம்ம முதல்ல எதை நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுக்கிற ஒரு விஷயம், ஒரு காரியம், நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட மக்கள், இதையெல்லாம் எப்படி அதை நினைவில் வச்சுப்பாங்க, அவங்களுக்கு அது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குதா, நம்முடைய செயல்கள் இந்த உலகத்தில் எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, ஒவ்வொரு செயலும் நல்ல செயலாக இருக்குதா, அது மற்றவர்களை உயர்த்தி ஒவ்வொரு தருணத்திலையும் அவங்களுடைய நன்மைக்காக இருக்குதா, இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் மரணத்துக்கு பிறகு நமது காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அமையுது. இதுக்கு லிவிங் எக்ஸாம்பிள்ஸாக நீங்கள் வந்துட்டு நம்ம மகாத்மா காந்தி, மதர் தெரசா அவங்களெல்லாம் பார்க்கலாம். அவங்க எல்லாம் இருக்கும்போது எந்த ஒரு அதிகார பதவியிலையும் இருக்கலை, செல்வத்தையும் தேடலை. ஆனால் அவங்க வாழ்க்கை முழுக்கவே அவங்க கருணை, அமைதி இதை எல்லாத்தையும் வெளிப்படுத்தினாங்க. இதனால் கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடிஞ்சது. தவிரவும் அவர்களோட மனசுல ஒரு சிம்மாசனத்தில் இவங்களால உட்கார முடிஞ்சது. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நம்ம உருவாக்குற உறவுகள், நம்ம செலுத்துகிற அன்பு, இது மட்டும்தான் இந்த உடல் உலகத்தை தாண்டி நம்ம வேறு உலகத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். நம்ம கடைசி காலத்தில் நம்மளோட எதையும் எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ நம்ம வாழ்நாளில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விட்டுட்டு போகக்கூடிய உறவுகள், நம்ம அவங்கக்கிட்ட எவ்வளவு அன்பு காட்டுறோம், நம்ம காட்டின செயல்கள், இது எல்லாம் தான் முக்கியமானது. சொற்களை விட செயல்களுக்கு வலிமை அதிகம் இல்லையா? நம்மோட வாழ்நாளில் நம்ம கற்றுக்கொள்கிற பாடங்கள் எல்லாமே அன்பா மட்டும் இருக்கட்டும். நம்ம ஒரு 70 வருஷம் வாழ்கிறோம் அப்படின்னு வச்சுப்போமே, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்குறோம். அப்போ நம்மளோட ஆயுட்காலமாக எவ்வளவா ஆகுது, அதாவது நம்ம விழித்திருக்கக்கூடிய ஆயுள் காலம் எவ்வளவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 46 வருஷம் தாங்க. 70 வருஷத்தில் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளால் 46 வருடங்கள் தான் முழிப்பாக இந்த உலகத்தில் சுத்த முடியுது. இதில் இந்த 16 வருடங்களை இளம் வயதுன்னு சொல்லி விட்டுறலாம். அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 30 வருஷம் தாங்க நம்ம வாழ்கிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம முழித்து மற்றவர்களோட பேசி உரையாடி இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 30 வருடம். என்னதான் 70 வருஷம் வாழ்ந்தா கூட 30 வருடம் அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய வருடம். இந்த வருடத்துல நம்ம நியாயமாகவும் கருணையோடையும் அன்போடையும் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது மாதிரி வேற எதுவுமே கிடையாதுங்க. இந்த 30 வருடத்துக்குள்ள நம்ம வாழ்கிற வாழ்க்கையை செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் வெற்றியானதாகவும் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டதாகவும் 4 பேருக்கு உபயோகப்படுற மாதிரி வாழ்ந்ததாகவும் அமையட்டுமே. அதனால நம்ம நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷத்தையும் நினைவுகளையும் எடுத்துக்கிட்டு போவோம். வெற்றி உங்களுக்கே. வாழ்த்துக்கள்.